வணக்கம் அன்பர்களே. இப்போது பிப்ரவரி மாதத்துக்குரிய பலன்களை நம்ம பார்ப்போம். இப்போது பிப்ரவரி மாதம் கிரகச்சாரம். சூரிய பகவான் மகர ராசியில் இருக்கார். அவர் வந்து பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா வந்து கும்பராசிக்கு போயிடுவார். அவர் வந்து சதய நட்சத்திரம் வரைக்கும் போயிடுறார். அதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மகர ராசியில் இருப்பார். அவருடைய உச்சஸ்தானமான மகர ராசியில் இருப்பார். இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா கும்பராசியில் போயிட்டு அவர் வந்து சதயம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் மூமெண்ட் இருக்குது அவரோடது. புதன் வந்து சீக்கிரமாகவே கும்பராசிக்கு போயிடுறார். ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் மகர ராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா அவருடைய மூமெண்ட் வந்து பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரைக்கும் போகிறது. நடுவில் வந்து வக்ரம் வேறு ஆகிறார் இருபத்தி ஆறாம் தேதி. குரு வந்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து நமக்கு வந்து மகரத்தில் அவிட்டம் ஒன்றாம் பாதத்துலேருந்து ஆரம்பித்து ஆறாம் தேதியிலேருந்து கும்பத்துக்கு போய்டுறார். கும்பத்தில் வந்து நமக்கு வந்து பூரட்டாதி மூணு வரைக்கும் இங்கே எண்டு வரைக்கும் போய்டுறார். சனீஸ்வரர் மீன் ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதம் வரைக்கும் மூவ் ஆவார். அதே மாதிரி ராகு வந்து கும்ப ராசியில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கார். இதுதான் வந்து நமக்கு இந்த மாதத்துக்குரிய கிரகச்சாரம். ஓ கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கடகராசி நான்காம் ராசி காலபுருஷனில் சந்திரனுடைய வீடு. நமக்கு இருக்கிறது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம். ஸோ இங்கே வந்து இவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து எல்லா கிரகமும் இருக்குது. மாத பிகினிங்கில் நம்ம பார்க்கும்போது ஏழாம் இடத்துல மகரத்தில் எல்லாமே இருக்காங்க. சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், அதே மாதிரி புதன் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஏழாம் இடம் ஆக்டிவாக இருக்கும்போது இந்த டைம் பீரியடில் வந்து கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப்புங்கிறது ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பெட்டர் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கு. எட்டாம் இடத்துக்கு எல்லா கிரகங்களும் போகும்பொழுது, அதாவது ஒன்றொன்னாக போகும். ரெண்டாம் தேதியே வந்து புதன் போயிடுவார். அதுக்கப்புறமா வந்து பின்னாடியே வந்து சுக்கிரன் போயிடுவார். அதுக்கப்புறமா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து செவ்வாய் போயிடுவார். சூரியன் வந்து பன்னெண்டாம் தேதியே போயிடுவார். ஸோ இந்த பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலங்கள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா எட்டாம் இடத்துல எல்லா கிரகங்களும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் என்னதுனாக்கா ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து செவ்வாயினுடைய பார்வை வந்து கடகத்துக்கு இருக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஒரு பார்ட்னர்ஷிப் அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்கும்.
எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு, எஸ்பெஷலி எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். குருவனுடைய பார்வை ஆறாம் இடத்துல நல்லாவே இருக்குங்கிறதுனால எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு பெரிய சேஞ்சோ ஒரு பெரிய பிரச்சனையோ கிடையாது. ஆனால் இந்த லீகல் இஷ்யூஸ், லீகல் பேட்டில்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த எட்டாம் இடத்தில் எல்லா கிரகமும் கூடும்போது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருக்கும். தன்னுடைய ஆரோக்கியத்தையும் வந்து ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் என்னதுனாக்கா நமக்கு வந்து லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய ஃபண்ட் ஃப்ளோ, அதே மாதிரி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்து லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து வர வேண்டியது இருக்குனாக்கா அதெல்லாம் வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்கலாம். மேஜராக நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனித்து பார்த்துக்க வேண்டிய ஒரு காலம். ராத்திரி ட்ராவல் பண்ணுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வாகனங்கள் ஓட்டுவதில் கொஞ்சம் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வருதுன்னா சும்மா சைன் பண்ணிடாதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை வந்து சைன் பண்ணிக்கிறது நல்லது. லோன் ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி லீகல் கேசஸ் அதெல்லாம் இருக்குனாக்கா கொஞ்சம் மேலும் கீழும் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. நமக்கு வந்து மார்ச் மாதத்தில் இதெல்லாம் வந்து எது எதெல்லாம் வந்து தேங்கல்ல இருந்ததோ அதெல்லாம் வந்து மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ராட் செட்டில்மெண்ட்டுக்கு வந்து இந்த டைம் பீரியடை விட நமக்கு வந்து அடுத்த மாதம் மார்ச் மாதம் வந்து நல்லாயிருக்கும். அந்த டைம் பீரியடில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நல்லா பாசிட்டிவாக போடுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நமக்கு பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய டைம் பீரியட் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் மகர ராசி அன்பர்களுக்கு, சாரி கடகராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து ரெமெடி அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இவங்க வந்து அன்னதானங்கள் செய்வது, அஷ்டமி அன்னைக்கு, சதுர்த்தி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு அன்னதானங்கள் செய்வது இவங்களுக்கு வந்து நல்லது. அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வர்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக துர்க்கையினுடைய முப்பத்தி ரெண்டு நாமாவளி இருக்குது, அதை வந்து படிச்சுட்டே இருங்க. நம்ம சேனல்லே இருக்குது, நீங்கள் பார்த்து கூட படிக்கலாம். அதே இதை நீங்கள் வந்து திரும்பி சொன்னாலும் போதும். அதை ஒரு மூணு தடவை நீங்கள் டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கனாலே நிறைய ரெமெடி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.